பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் தற்போது டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க் நடைபெற்று வருகின்றது. எண்பத்தைந்து நாட்களை கடந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இந்த சீசன் மற்ற சீசன்களை காட்டிலும் சுவாரஸ்யமாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஒரு பக்கம் சண்டை, மறுபக்கம் சர்ச்சை என இந்த சீசன் விறுவிறுப்பாக செல்கின்றது. பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டு சர்ச்சைக்கு பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியின் டிஆர்பி குறைந்துவிடும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அதன் பிறகு பிக் பாஸ் டிஆர்பி அதிகரித்தது. இந்நிலையில் இந்த சீசனில் பிரதீப் ஆண்டனிக்கு அடுத்தபடியாக அர்ச்சனாவுக்கு தான் ரசிகர்கள் ஆதரவு இருக்கின்றது. மறுபக்கம் மாயா மற்றும் பூர்ணிமா மீதுதான் அதிகப்படியான விமர்சனங்கள் இருந்து வருகின்றன. பிரதீப் ஆண்டனி வெளியே செல்ல மாயா தான் மிக முக்கிய காரணம் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் அவர் செய்யும் செயல்கள் கடுமையான விமர்சனங்களையும் பெற்று வருகின்றது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் மாயா காப்பாற்றப்படும் போதெல்லாம் பார்வையாளர்கள் vijay டிவியை கழுவி ஊற்றி வருகிறார்கள். மாயா என்ன செய்தாலும் vijay டிவி அவரை காப்பாற்றி வருகிறது என பிக் பாஸ் ஆடியன்ஸ்கள் புலம்பி வருகிறார்கள். ஆனால் உண்மையில் இதற்கெல்லாம் நாங்கள் காரணமே இல்லை, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே புரியல என vijay டிவி குழம்பி வருகிறது. பிக் பாஸ் வீட்டிற்குள் யார் இருக்க வேண்டும், யார் வெளியேற வேண்டும் என்பதை முடிவு செய்வதே மாயாதான். ஒவ்வொரு வாரமும் ஒரு போட்டியாளரை குறிவைத்து அவர்களை திசை திருப்பி மக்கள் முன்னிலையில் தவறாக சித்தரித்து வெளியேற்றி வருகிறார். இதில் சிக்கியவர்கள் தான் பிரதீப், ஐஷு போன்றவர்கள். சரவண vikram வெளியேறிய நிலையில் மாயா மீண்டும் தன்னுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறார். பெரும்பாலும் கடந்த சில வாரங்களாக மாயா நாமினேஷனில் சிக்கிக் கொள்வதில்லை. இதற்கு முக்கிய காரணம் அவர் வீட்டில் இருப்பவர்களை அந்த அளவுக்கு மூளை சலவை செய்வதுதான். அப்படியே அதை தாண்டி மாயாவை நாமினேட் செய்தாலும் அவர் எலிமினேட் ஆவது இல்லை. இதற்கு முக்கிய காரணமாக கமல்ஹாசனும் சொல்லப்பட்டார். ஆனால் உண்மையில் கமல்ஹாசன் கூட இதற்கு காரணமில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் முந்தைய சீசன்கள் மீது kamal காட்டிய ஆர்வம் இந்த சீசனில் இல்லை. உண்மையை சொல்ல போனால் கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சி இருபத்தி நான்கு மணி நேரம் லைவை பார்ப்பதையே நிறுத்திவிட்டாராம். அப்படி இருக்கும்போது மாயா எப்படி இவ்வளவு நாட்கள் உள்ளே இருக்கிறார் என எல்லாருக்குமே சந்தேகமாக தான் இருக்கிறது. மாயா குறிப்பிட்ட சமூகத்தினரால் ஓட்டுகள் பெறப்பட்டுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தொடர்ந்து இருந்து வருகிறார். இதுவரை நடந்த அத்தனை எலிமினேஷனும் ஓட்டுகளின் அடிப்படையில் மட்டும்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் நிறைய இடங்களில் தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதை நாசுக்காக ரிஜிஸ்டர் செய்துதான் வந்தார். இந்த வாரம் மக்கள் நினைத்தால் கண்டிப்பாக மாயாவை வெளியேற்றி விடலாம். ஆனால் மாயாவின் மூளை சலவையால் ஒரு சில போட்டியாளர்கள் தங்களுடைய பாதையை மாற்றிக்கொள்வதால் மக்கள் திடீரென அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள். இதுதான் மாயாவின் கேம் பிளான். இந்நிலையில் மாயா நேற்று பேசுகையில் விஷ்ணு ஈஸியா ட்ரிகர் ஆவாரு, இந்த காரணத்தை சொல்லி அவரை நாமினேட் செய்திருக்கலாம், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன், அடுத்த வாரம் இதை சொல்ல முடியாது, ஏனென்றால் அவர்தான் இந்த வாரமே வெளியே போய்விடுவார் என பூர்ணிமாவிடம் பேசியுள்ளார் மாயா.